வணக்கம். ஏற்காடு சுற்றுலா சென்ற வேனும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கேரள மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்கிறார்கள். காரில் பயணித்த மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். வேனில் பயணித்த 18 பேர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வத்தலக்குண்டு, பெரியகுளம், தேனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஏற்காடு சுற்றுலா சென்ற வேனும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் கேரள மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்த 3 பேர் சம்பவ இடத்திலே பலியாகியிருக்கிறார்கள். 18 நபர்கள் படுகாயங்களுடன் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேனி மாவட்ட எல்லை பகுதியான காட்ரோடு பகுதியில் தேனியிலிருந்து கேரளா சென்ற மாநில காரும் தேனியிலிருந்து ஏற்காடு நோக்கி சென்ற சுற்றுலா வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையில் வேன் சாலையில் கவிழ்ந்திருக்கிறது. விபத்துக்குள்ளானது. காரில் பயணித்த 4 நபர்களில் 3 நபர்கள் அப்பளம் போல் நொறுங்கி காரின் இடுபாடுகளுக்குள் சிக்கி சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கிறார்கள். இதை அங்கு பார்த்தவர்கள் பார்த்தோமேனால் இது ஒரு கொடூரமான ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் 3 பேரும் உடல் நசுங்கி அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கிறார்கள். மேலும் ஒருவர் பலத்த காயத்துடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விபத்தில் ஏற்காடு நோக்கி சுற்றுலா சென்ற சுற்றுலா வேனில் பயணித்த 18 நபர்களுடன் பலத்த காயங்களுடன் அருகில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் தற்பொழுது சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பளம் போல் நொறுங்கிய காரில் பயணித்த 4 நபர்களில் மூவர் பலியான நிலையில் ஒருவர் படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் பெயர் விவரம் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. முதல் கட்டமாக காவல்துறை விசாரணையில் கேரளா மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. விபத்து குறித்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.